கூடையில் போட போகிறோம் பாருங்க. அடுத்து இறங்க போகிறோம் பாருங்க. அதிரடி ஆஃபரில் நம்ம கடை ஆரம்பிக்கிறதுக்குள்ள இந்த டேட்லேருந்து இன்னி டேட்லேருந்து சொல்லி அடிக்க போகிறேன். 1000 வண்டி விற்று காட்ட போகிறேன். எவ்வளோ? 1000 வண்டி விற்று காட்ட போகிறேன். எத்தனை நாள்? அது கூட ஒரு நாளில், 2 நாளில், 3 நாள் இல்லை, கரெக்டாக இன்னிலேருந்து கரெக்டாக 33 நாள் இருக்குது. கரெக்டாக நம்ம கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு 33 நாளில், இன்னிலேருந்து 33 நாளில் 1000 வண்டி விற்று காட்ட போகிற சரணா. என்னால் முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு கமால் நீங்கள் சொல்கிறீங்க. எப்படியா சரவணா உன்னால் முடியும் அப்படி கமால சொல்லு பால யாரான்னு சொல்லிட்டு. எத்தனை வண்டியா? 1000 வண்டியை தெறி கூட போடுறா. போடுற கோல் பாலை ஃபுட்பால் எத்த போயிட்டு கரெக்டாக போஸ்ட்டில் போடணும். விட மாட்டேன் சரவணா. எப்படியா 1000 வண்டி இப்பனா விற்று காட்டுவோம். நம்மளால முடியாதது கிடையாது. வராது, தெரியாது, போவாது, முடியாதுன்ற வார்த்தை சரவணன் கிடையாது.